ஸோ நண்பா, ரைஸையும் ஏற்றிட்டேன். ஸோ ரைஸ் பாஸ்மதி ரைஸு. ஸோ தண்ணியில் ஊற போடணும். ஸோ நான் எப்போ செய்ய ஆரம்பிக்கிறோம் அந்த டைமில் தண்ணியில் ஊற போட்டுடலாம், அப்போ சீக்கிரம் வெந்துடும். ஸோ நண்பா பாருங்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் நைஸு, பே லீஃப் எல்லாமே வச்சுருக்கேன். பெப்பர் எல்லாமே 1 கிராம். ஸோ இங்கே வந்து பச்சை மிளகா ஒரு 6 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஸோ லெமன் இருக்குது, தயிர், தக்காளி, ஸோ 2 வெங்காயம் போடுவேன் நம்ம இங்கே. ஸோ இங்கே பாருங்கள், மட்டன், ஃப்ரெஷ் மட்டன் ஒரு ஹாஃப் கிலோ இருக்கும். ஸோ இது ஒரு ஹாஃப் கிலோ இருக்கும் ரைஸு. ஸோ தண்ணியில் ஊற வச்சிடறேன். ஸோ ஓகே நண்பா, ஸோ கண்டினியூவாக பாருங்கள். ஸோ நண்பா, நான் வெங்காயம் மட்டும் போட்டுக்கிறேன், எண்ணெய்லாம் ஊற்றலை. வெங்காயம் அப்படியே கொஞ்சம் நான் ஒரு டிஷ் பண்ண போகிறேன். என்ன டிஷ்னால் இன்றைக்கி பிரியாணி, மட்டன் பிரியாணி சூப்பராக செஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம் நண்பா. ஸோ செம்ம டேஸ்ட்டாக பண்ணுறோம். இது வந்து தமிழ்நாடு ஸ்டைலில் தான் பண்ண போகிறேன். ஸோ எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள் கண்டினியூவாக. ஓகே நண்பா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதே மாதிரி ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நான் 500 ரீச் ஆகிட்டேன். இன்னும் ஒரு 500 ரீச் ஆகணும். வீடியோ பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா. ஸோ அது சேருக்கு சமமாயிரும். ஓகே நண்பா, ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? கொஞ்சம் அப்படியே இந்த தண்ணி கொஞ்சம் வற்றினதுக்கப்புறம் கல்லுப்பு லைட்டாக போட்டுருவேன். கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம், எண்ணெய் ஊற்றவே இல்லை. ஓகே நண்பா, தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் கொஞ்சம் வெந்துடும். அப்படியே ஆடிக்கிட்டே இருக்குது. ஸோ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு 10 ml ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் எண்ணெய் ஊற்றுறேன். 10 ml சன்ஃப்ளவரும் மஸ்டர்ட் ஆயிலும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு 15 ml ஊற்றிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது இந்த பேலீஃபு, ஹோலிஸ் எல்லாத்தையும் போட்டுறேன். ஹோல் ஸ்பைஸு அதோட சேர்த்து கொழுப்பு போட்டுறேன். கொழுப்பு வெறும் கொழுப்பு இது. ஸோ கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே வதங்கிட்டோம். அது கொழுப்பு இது. ஸோ நல்லாயிருக்கும் கொழுப்பு பிரியாணியில் எப்பயுமே போட்டு சாப்பிட்டா சரியான டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். ஸோ இதோட சேர்த்து பச்சை மிளகா போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 7 பச்சை மிளகா 5 இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஸோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கிறேன். ஒரு 5 கிராம் போட்டுங்க. இஞ்சி பூண்டும் அரைச்சி போட்டிருக்கேன். தனித்தனியாக இல்லை, ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஒரு 5 கிராம் லெவலில் போட்டுக்கேன். ஸோ கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரே ஆகட்டும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு. ஸோ மட்டன் போட்டாச்சு நண்பா. மட்டன் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரியாணியில் தக்காளி போட்டால் தான் ஒரு டேஸ்ட்டு. தக்காளி இல்லைன்னா பிரியாணி கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ இதோட இதுவும் போட்டுக்கிறோம். கொத்தமல்லி புதினா இலை மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அதை அப்படியே இது பண்ணிடலாம். ஸோ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா இதாகட்டும். ரொம்ப ஸ்பீடாக வைக்கல, மீடியம் சைஸில் தான் வச்சுருக்கேன் ஃப்ளேம். ஸோ லெமன் போட்டுக்கிறேன். லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன். லெமன் ஜூஸ் தோலும் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நான் போட்டுருவோம் கட் பண்ணி. ஸோ ஒரு பழத்தில் பெரிய பழம், அதில் ஆஃப் பழம் போட்டுங்க, நல்லாயிருக்கும் புளிப்பாக சாப்பிட்றதுக்கு. லெமன் அப்படியே புளிஞ்சாச்சு. ஸோ லெமனும் அப்படியே தோலோடு போட்டேன். சும்மா லைட்டாக தோல் போட்டால் போதும், ரொம்ப தேவையில்லை. ஸோ லெமன் தோலும் போட்டிருக்கேன். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதாவது தயிர் போட்டுக்கிறேன். தயிர் ஒரு 100 ml போட்டுருங்க, நல்லாயிருக்கும். நண்பா ஒரு 100 கிராம் இது போட்டுக்கோங்க. பிரியாணி மசாலா பவுடர், அப்புறம் கொத்தமல்லி பவுடர் ஒரு 5 கிராம் போட்டுங்க, டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கரம் மசாலா பவுடர் ஒரு 3 கிராம் லெவலில் போட்டுங்க.
அவ்வளோதான், மசாலா போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் மசாலா கொஞ்சம் அப்படியே எண்ணெயில் வதங்கட்டும். ஸோ நெய் அப்படியே கொஞ்சம் ஆட் பண்ணிடுறேன். நெய் போடணுன்னா போட்டுங்க, ஏன்னா நான் கொழுப்பு அதிகமாக போட்டிருக்கேன். ஸோ அதனால் டேஸ்ட் கொடுத்துரும் எனக்கு. ஸோ கறி இன்னும் வேகலை, லைட்டாக தண்ணி ஊற்றினா கறி கொஞ்சம் வெந்துடும். ரொம்ப கறி இன்னும் வேகலை. ஸோ பாருங்கள், கொழுப்பு தான் கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சு. கொழுப்பு கூட கொஞ்சம் தான் இதாக இருக்குது, நல்லா வேகலை. ஸோ கறி கொஞ்சம் வேகணும். ஸோ தண்ணி கொஞ்சம் ஊற்றுக்கிறேன். ஒரு கிளாஸ் தண்ணி அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அளவு தண்ணி கரெக்டாக போட்டுருவேன். தண்ணி எதுக்கு விட்றேன்னா மட்டன் கொஞ்சம் வேகணும். ஸோ இப்படியே இருந்தால் தண்ணி ரொம்ப லேட்டாகும் வேகிறது. ஸோ இப்போ தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி போட்டால் தான் கொஞ்சம் வேகும். மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் ஒரு 5 கிராம் போட்டுங்க. ஸோ அந்த தண்ணி எதுக்கு போட்டேன்னா மட்டன் கொஞ்சம் வேகிறதுக்காக போட்டிருக்கேன். ஸோ கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன் பாருங்க, இது மட்டன் வேகிறதுக்காக. இது கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் ரைஸ்க்காக தண்ணி போடுவேன், அரிசிக்காக. ஓகே நண்பா. சரி, இப்போ நான் மூடி போட்டுடுறேன், கொஞ்சம் வேகட்டும் அப்படியே. ஸோ ரைஸ் அப்படியே கழுவிக்கலாம். பார்த்து கழுவணும். ரைஸ் மெதுவாக கழுவணும், பாஸ்மதி உடஞ்சிரும். நீங்கள் ஊற வைக்கும் போதே ரைஸு கழுவிட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரைஸ் உடையாது. ஸோ நான் அது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போது. ஓகே நண்பா. அதுக்கப்புறம் ஊற வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக ஆயிரும் உங்களுக்கு. இது இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடுறோம். இருக்குது. கறி வந்துருச்சான்னு தெரில. வேகணும், இன்னும் வேகலை. ஆனால் குக்கரில் வச்சு பண்ணியிருந்தீங்கன்னா சீக்கிரம் ஆயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும் நண்பா. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடுவோம். கறி வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சம் வந்திருக்கு. ஓகே, இப்போ தண்ணி ஊற்றிடலாம். ஸோ தண்ணி ஊற்றியாச்சு. 3 கப் தண்ணி ஊற்றிக்குங்க.
ஸோ 2 கப் ஊற்றியாச்சு. ஆனால் ஒன்றரை ஒன்றரை தான் ஊற்றணும், அதுக்கு ஜாஸ்தி ஊற்றக்கூடாது. கரெக்டாக. ஸோ முடியாக போட்டுடலாம். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ரைஸ் ஆட் பண்ணிடலாம். நண்பா மூடி ஓப்பன் பண்ணுறேன். ஸோ சூப்பராக சூடாகிடுச்சு. நல்லா தண்ணி கொதிக்குது பாருங்கள். அவ்வளோதான், நான் ரைஸ் ஆட் பண்ணிடணும் தான். ஸோ தண்ணி ரைஸ் ஆட் பண்ணியாச்சு. ஸோ ரைஸும் பாருங்கள், நல்லா இதாக ஊறி நல்லா உப்பிருச்சு. நல்லா நீட்டாக நீட்டமாக இருக்கும். பாஸ்மதி அபுகாசு இதோட ஜெயிக்கவும் சூப்பராகும் ரைஸு. ஸோ பாருங்கள், தண்ணியும் கரெக்டாக இருக்குது, தண்ணி ஊற்ற வேண்டாம். ஸோ பார்த்து கலக்கி விட்டுட்டு உப்பு இருக்கா பார்த்துங்க. இந்த டைமில் உப்பு இருக்கா நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். ஸோ அவ்வளோதான், முடிய போட்டுருந்தேன் நண்பா. இன்னும் 15லேருந்து 20 மினிட்ஸில் ரெடி ஆயிரும் பிரியாணி. அப்புறம் தம்மு ஒரு 5 நிமிட்ஸ். ஸோ ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப இப்போ மூடி எடுத்துடுறோம். பாருங்க, வேறு லெவலாக இருக்குது. ஸோ கரெக்டாக இருக்குது தண்ணி. ஸோ அப்படியே கலக்கி விட்டு அப்படியே தம்மை போட்டுருந்தோம். நம்ம அப்படியே தம்மை போட்டுருந்தோம். சிம்மில் வச்சாச்சு. இப்போ தம்மை போட்டுறேன். நல்லா கார்னிஷ். ஸோ மல்லி எல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். வச்சாச்சு. நம்ம ஒரு 5 to 10 minutes தம் விட்டுடலாம். ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பக்காவாக இருக்குது. தண்ணியெலாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஸோ வேறு லெவல் தான் பிரியாணி.
ஸோ அடியே பிடிக்கல. கறி கொழுப்பு. பிரியாணி எடுக்கும் போது எப்போயுமே இந்த சைட்லேருந்து எடுத்தேன். அங்கேருந்து நடுவுலேருந்து எடுத்திங்கன்னா உடஞ்சிரும் ரைஸு. ஸோ இந்த ஓரத்துலேருந்து எடுத்திங்கன்னா அருமையாக இருக்கும். சூப்பர் நண்பா. இங்கே சைரி சட்னி. ஆனால் இலையை தான் மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இலை எடுத்துகிட்டு வர முடியல. ஸோ அடுத்த வாட்டி நான் பண்ணும்போது இலையில சாப்பிடுவேன் இன்ஷா அல்லாஹ். ஸோ வாங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு. ஸோ தயிர் சட்னி ரெடி. பிஸ்மில்லா. ஸோ கறியும் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. ஸோ குக்கரில் போட்டு வச்சுருந்தாலும் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். முன்னாடிலாம் குக்கரில் வச்சு பண்ணுவேன். ஸோ இந்த வாட்டி அப்படியே பச்சையாக போட்டு பண்ணிட்டேன். ஸோ எல்லா வீடியோவிலையும் அப்படியே பார்த்துருப்பீங்க. ஸோ குக்கரில் பாயில் பண்ணி நான் பண்ணிட்டு போட்டிருப்பேன். இந்த வாட்டி அப்படியே போட்டேன். அதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. செம்ம கொழுப்பு. நெய்யே போடலண்ணா ஆக்சுவலி இந்த கொழுப்பை வச்சு நான் பண்ணேன். நெய் அப்படியே நெய் மாதிரியே இருக்குது இந்த கொழுப்பு, மட்டனோட கொழுப்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பா, வேறு லெவலாக இருக்குது. அப்படியே மசாலாலாம் இறங்கி கறியும் பாருங்கள், சும்மா அப்படியே தான் பாயில் பண்ணேன், எப்படி வந்துருச்சு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக சிக்கன் மாதிரி வந்துருக்கு பாருங்கள், நல்லா வந்துருச்சு. ஓகேங்களா? இதே மாதிரி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்கப்பா. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், லைக் ஒன்று போட்டுருங்க. ஓகே நண்பா, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.